நத்தம் நீட் தேர்வு மையத்தில் முறையான ஏற்பாடுகள் இல்லாததால் தேர்வர்களும் பெற்றோர்களும் கடுமையான வெயிலில் நீண்ட நேரம் காத்திருப்பு. நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு நடைபெறும் நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏழு மையங்களில் மூவாயிரத்து இருபத்து மூன்று மாணவர்கள் தேர்வு எழுத உள்ளனர். காலை காலை பதினொரு மணி மணி முதல் மதியம் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை தேர்வர்கள் போலீசாரின் தீவிர சோதனைக்கு பிறகு தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையத்தில் நத்தம், கோவில்பட்டி, துரைக்கமலம் ஆண்கள் மேல்நிலை மாதிரி பள்ளியில் நானூற்று எண்பது மாணவர்கள் தேர்வு எழுத உள்ள நிலையில் மையங்களுக்கு வெளியே நுழைவு வாயிலில் தேர்வர்கள் மற்றும் அவர்களது பாதுகாவலர்களுக்கான அடிப்படை வசதிகள் ஏதும் தேசிய தேர்வு முகமை சார்பில் ஏற்பாடு செய்யப்படாத காரணத்தால் இன்று அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த நிலையில் கடுமையான வெயிலில் மாணவர்கள் அவர்களது பெற்றோர்களும் கைக்குட்டை, பேப்பர், குடைகள் உள்ளிட்டவைகளை பயன்படுத்தி வெயில் இருந்து தற்காத்து கொண்டு நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்தனர். ஒரு சிலர் தேர்வு மையத்திற்கு அருகிலேயே குளிர்பான விற்பனையாக போடப்பட்ட சிறிய பந்தலில் அளவுக்கு அதிகமான நபர்கள் நின்று.
வணக்கம். அதாவது என் பொண்ணு வந்து நீட் எக்ஸாமுக்காக இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயில் ஓவராக இருக்குது. எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லை. ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்னும் இப்போ இன்னும் எக்ஸாமே ஆரம்பிக்கல. ஏதாவது பிள்ளைங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னா கூட ஒரு நிழல் நிழல் இல்லை. உள்ளே நிறைய இடம் இருக்குது. ஆனால் வந்து எங்களை உள்ளே விடுறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. வெயில தான் நிற்கிறோம். காலையில் பதினோரு மணிக்கு வந்தோம். பதினோரு மணியிலிருந்து இப்போ இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இன்னும் பிள்ளை உள்ளே போயிருக்காங்க. ஆனால் இன்னும் எக்ஸாம் டைம் வந்து இன்னும் ரெண்டு மணிக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டு டு அஞ்சு அது வரைக்கும் நாங்கள் வெளியே நிற்கணும். ஆனால் எங்கே போய் நிற்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எந்த விதமான ஏற்பாடு இல்லை. அதுதான்.